வணக்கம் மக்களே. செல்லு செல்லாய் சிதறிய ஆதரவாளர்கள் கண்கட்ட பிறகும் சூரிய நமஸ்காரம். ஓபிஎஸ்ஸின் புது கட்சி ஏன் என்று இந்த தகவலை பற்றி இந்த தொகுப்பில் பார்க்கலாம் வாங்க. அதிமுக முன்னாள் பொருளாளரும் தமிழ்நாடு முன்னாள் அமைச்சருமான ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் சத்தமில்லாமல் புதிய அரசியல் கட்சியை தொடங்கிவிட்டதாக அவரது ஆதரவாளர்கள் மத்தியில் பரபரப்பாக பேசப்படுகிறது. இது தொடர்பாக வரும் டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி மாவட்ட செயலாளர்களுடன் ஆலோசனை நடத்தி கட்சியின் பெயரை முறைப்படி அறிவிக்க திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த நிலையில் ஓபிஎஸ் அவர்கள் மிக அமைதியாக இருந்ததால் மனோஜ் பாண்டியன் அவர்கள் உள்ளிட்ட பலருமே மாற்று கட்சிகளுக்கு சென்று விட்டனர். அதனால் விரைந்து ஒரு முடிவை எடுக்க வேண்டியுள்ளதால் கட்சியை ஆரம்பித்துள்ளார் என்கின்றனர் அவரது ஆதரவாளர்கள். ஓபிஎஸ்ஐ மீண்டும் அதிமுகவில் இணைக்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடர்ந்து மறுத்து வரும் இந்த நிலையில டிடிவி தினகரனை போல தனித்த அரசியல் பாதையை நோக்கி நகர்ந்து வருவதாக கூறப்படுகிறது. கடந்த மாதம் நடைபெற்ற அதிமுக உரிமை மீட்பு குழு மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் இதுவரை குழுவாக செயல்பட்டு வந்த அவரது அமைப்பு இனி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற தொண்டர்கள் உரிமை மீட்பு கழகம் என்ற பெயரில் செயல்படும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அந்த கூட்டத்தில் டிசம்பர் பதினைந்தாம் தேதி மீண்டும் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடத்தி முக்கிய முடிவுகள் எடுக்கப்படும் என ஓபிஎஸ் அவர்கள் அறிவித்திருந்தார். ஆனால் அந்த கூட்டம் பின்னர் தள்ளி வைக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் டிசம்பர் மாத தொடக்கத்தில் ஓபிஎஸ் அவர்கள் டெல்லி சென்ற நிலையில் புதிய கட்சியை பதிவு செய்ய சென்றதாக அரசியல் வட்டாரங்களில் பேசப்பட்டது. இந்த நிலையில ஓபிஎஸ் அவர்கள் நேற்று வெளியிட்ட அறிக்கை மேலும் சந்தேகத்தை உறுதிப்படுத்துவதாக அமைந்துள்ளது. இந்த அறிக்கையின் லெட்டர் பேடில் இதுவரை பயன்படுத்தப்பட்ட உரிமை மீட்பு குழு என்ற வார்த்தைக்கு பதிலாக உரிமை மீட்பு கழகம் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. மேலும் கட்சி முகவரியும் பசுமை வழிச்சாலை என்ற பழைய முகவரிக்கு பதிலாக நந்தனம் முகவரி என்று மாற்றப்பட்டிருந்தது. இதன் மூலம் ஓபிஎஸ் அவர்கள் ஏற்கனவே புது கட்சியை பதிவு செய்து விட்டதாக அவரது ஆதரவாளர்கள் மத்தியில் பேச்சு நிலவுகிறது. இது குறித்து ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் கூறுகையில், கட்சி ஒன்றிணைப்புக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடர்ந்து தடையாக உள்ளார். தேர்தல் நெருங்கி வரும் இந்த நிலையில தன்னை நம்பி வந்த தொண்டர்களுக்கு வழிகாட்ட வேண்டிய பொறுப்பு ஓபிஎஸ் அவர்களுக்கு உள்ளது. மேலும் ஓபிஎஸ் அவர்கள் நீண்ட நாட்களாக அமைதியாக இருந்ததால் மனோஜ் பாண்டியன் உள்ளிட்ட பலருமே மாற்றுக் கட்சிகளுக்கு சென்றுவிட்டனர். மேலும் தற்போது ஓபிஎஸ்ஸின் அதிமுகவினர் கரை வேட்டியை கூட கட்ட முடியாத சூழல் உருவாகியுள்ளது. அதனால் முந்தைய கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தின் அடிப்படையில் இனி குழு கழகமாக மாறியுள்ளது. இது தொடர்பாக டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி நிர்வாகிகளுடன் விவாதித்து ஓபிஎஸ் அவர்கள் முக்கிய அறிவிப்பை வெளியிட இருக்கிறார் என்று தெரிவித்துள்ளனர். ஓபிஎஸ்ஸின் இந்த அரசியல் நகர்வு அதிமுக அரசியலில் மேலும் ஒரு திருப்பத்தை ஏற்படுத்துமா அல்லது பத்தோடு பதினொன்று என்ற ரீதியில் சென்றுவிடுமா என்ற எதிர்பார்ப்பு தற்போது அதிகரித்துள்ளதுனே சொல்லலாம். மக்களை, நம்ம போகிற இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக்.